பல்லவி, என்ன ஆச்சுன்னு கேட்டால் எதையும் சொல்ல மாட்டேங்கிற. இப்படியே அழுதுகிட்டே இருந்தால் என்ன தான் செய்ய? எதுவும் சொன்னால் தானே எங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியும். ஒன்றும் இல்லை மைனி, ஒன்றும் இல்லை. கல்யாணம் ஆக போதில்ல, அதான் கொஞ்சம் பயமாக இருக்கு மைனி, வேற ஒன்றும் கிடையாது. உன்னை பார்த்தா அதுக்கெல்லாம் பயப்படுற மாதிரி தெரியல. ஆ, நீ என்ன யாரோ ஒருத்தவங்களா இல்லை எல்லாரும் பார்த்து வச்சவங்களே கல்யாணம் பண்ணிக்க போற? உனக்கு பிடிச்ச பையனை தானே கல்யாணம் பண்ணிக்க போற? அதுக்கே போய் இப்படி பயந்துக்கிட்டு கிடக்குற. என்னதான் பொண்ணும், போ போய் சாப்பிடு நல்லா. மைனிக்கு கொஞ்சம் தோட்டத்தில் வேலை இருக்கு, மைனி முடிச்சிட்டு வாரேன், சரியா? என்னதான் முடிவு எடுக்கிறதுன்னு எனக்கு எதுவும் தெரியல. என்ன பண்ண முடியும் என்னால்? வீட்டில் யாருக்கிட்டையும் சொன்னால் பெரிய பிரச்சனை ஆகிடுமோன்னு பயமாகவும் இருக்குது. தனியாகவும் என்னால் எதுவும் செய்யவும் முடியலை. யார்கிட்ட தான் போய் ஹெல்ப் கேட்குறது? பேசாமல் மீனாட்சி கிட்ட சொல்லலாமா? அவகிட்ட எப்படி சொல்ல முடியும்? நாம தான் அவளையே ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கோம். அவளுக்கும் அண்ணனுக்கும் கல்யாணம் ஆனதை ஒரு மாதிரி சொல்லி காட்டியிருக்கோம். இப்போ நமக்கு இப்படி நடக்க போகுதுன்னு தெரிஞ்சா அவ நமக்கு ஹெல்ப் பண்ணுவாளா? ஏய் பல்லவி, இப்போ நீ அழுதுட்டு தானே இருந்த, என்னாச்சு? ஏன் அழுத? அழுதனா? இல்லையே, நான் எதுக்கு அழ போறேன்? நான் கம்முன்னு தான் உட்காந்துருக்கேன். என்ன மீனாட்சி, வர வர கண்ணு சரியா தெரியலையா? போய் முதல்ல கண்ணை பாரு. இல்லை உன் புருஷனை மீனா வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லி சாப்பிடு. நான் சாப்பிட்றது இருக்கட்டும், நீ என்ன சரியா சாப்பிடவே இல்லையாமே, என்ன பிரச்சனை? 2-3 நாளா உன் போக்கே சரியில்லை, என்னடியாச்சி சொல்லு. என்ன நீங்க ஆளாளுக்கு வந்து என் போக்கு சரியில்லை என் போக்கு சரியில்லைன்னு கேட்குறீங்க? அப்படி நான் என்னதான் பண்றேன்? எப்போ இருக்க மாதிரி தான் இருக்கேன். இல்லையே, நீ இந்த மாதிரி சைலண்டா இருக்கிற ஆளே கிடையாது. கொஞ்ச நாள் நாம இந்த வீட்டை விட்டு போயிடுவோம்னு எல்லாருக்குள்ளேயும் சண்டை மூட்டி விட்டுக்கிட்டு தானே இருப்ப. என்னடி என்னாச்சு? எதுவும் பெருசா பிளான் போடுறியா சொல்லு. மீனாட்சி, உன்கிட்ட நான் இதை எப்படி சொல்றது? ஏய் எதுக்குடி அழற? ஏன் மீனாட்சி, அன்னைக்கு அந்த பண்ணையாரமா வர சொன்னாங்கன்னு நான் போனேன்ல, அவங்க என்னைய கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? என்ன சொன்னாங்க? என்னடி சொன்னாங்க? இன்னும் 10 பவுன் எதுவும் எக்ஸ்ட்ரா கேட்டாங்களா? இல்லை பெரிய ஆடிக்காரி எதுவும் கேட்டாங்களா? சொல்லு. அதுல என்னடி பொம்பளை, கல்யாணம் பண்ண பாக்கதா இல்லை ஓசில சொத்து வாங்க பாக்குதா? பேசாம வரதட்சணை கேஸ் போட்டுடலாமா அது மேல? அது இல்லடி, அவங்க என்னைய கூப்பிட்டு இந்த கல்யாணத்துல என்னன்னு முழுசா சொல்லு, எதுக்கு அப்படி முழுங்குற? சித்தி சித்தி, அம்மா எங்க? ஏன் ஏன் சின்னவள எங்கேயாவது விழுந்துறாத, எதுக்கு அப்படி ஓடி வர? என்ன விஷயம் சொல்லு சொல்லு. சித்தி, அங்க அக்காவும் நானும் விளையாண்டு இருந்தோமா, அப்ப கீழே விழுந்து அக்காவுக்கு அடிபட்டு ரத்தமா வருது சித்தி. அக்காவால எழுந்து நடக்கவே முடியல, சீக்கிரம் வாங்க. ஏய் எங்க போனீங்க, எங்க விழுந்தீங்க? ஐயோ மீனாட்சி போ, சீக்கிரம் போய் பாப்போம். வாங்க வாங்க காமிக்கிற வாங்களேன். மீனாட்சி என்ன பாக்குற, வா போலாம், பிள்ளைக்கு ரத்தம் வருதுன்னு சொல்றவாரு. பல்லவி, நீ என்கிட்ட எதுவும் சொல்ல வந்தியா, அதை சொல்லு. அது என்ன விஷயம்னு சொல்லு பல்லவி. இதை விட அது ஒன்றும் முக்கியமான விஷயம் கிடையாது, வா போலாம். இல்லையே, இவ போற போக்கே சரியில்லை, இவளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, நம்மக்கிட்ட சொல்ல வரையில இந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த பண்ணையாரம்மா தான் இவளுக்கு ஏதோ குடைச்சல் கொடுத்துருக்கு, கண்டுபிடிக்கிறேன்.
இந்த பல்லவிக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. எதுவும் நம்ம கிட்ட சொன்னாதானே நம்மளால முடிஞ்சதை செய்ய முடியும். அவங்க அண்ணா பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் ஏற்பாடெல்லாம் பண்ணாங்க. ஆனா இப்போ வந்து எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லை, இந்த கல்யாணம் நடந்தா நான் செத்துருவேன்னு சொல்றா. அப்படி விருப்பம் இல்லாம போக என்ன காரணம்? இது என்ன எல்லாரும் பார்த்து வச்சு நடக்கிற கல்யாணமா?
இந்த கல்யாணம் நடக்க நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்பட்டோம். இப்படி கடைசி நேரத்துல அவளுக்கு என்ன ஆச்சு? எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ, நான் என்ன செய்யறது? என்கிட்ட எதுவும் பேசக்கூட மாட்டேங்கிறாளே கடவுளே.
ஏய் ஜீவா, உன்னை நான் எங்கெங்கெல்லாம் தேடினேன், நீ எங்கே தான் இருக்கியா? ஜீவா ஜீவா, என்ன பண்ற தனியா இருக்க?
பவி, நீ எங்க வந்த? வீட்டுக்கு போ, இந்த இடத்துக்குலாம் வரக்கூடாது.
ஜீவா மாமா, எல்லாரும் சாப்பிட போனாங்க, உங்களை மட்டும் காணும். அதான் உங்களை தேடி வந்தேன். நீங்க சாப்பிட்டாதான் நானும் சாப்பிடுவேன்.
இல்ல பவி, எனக்கு பசிக்கல, நீ போ, நீ போய் சாப்பிடு போ.
அப்ப எனக்கும் பசி எடுக்கல. உங்களுக்கு பசி எடுத்தாதான் எனக்கும் பசி எடுக்கும், உங்களுக்கு தூக்கம் வந்தாதான் எனக்கும் தூக்கம் வரும். நீங்க எதுக்காக இங்க வந்து இப்படி சோகமா உட்காந்துருக்கீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு? நான் உங்க தனியா இருக்கேன், நீங்க ஏன் என்னை விட்டுட்டு வந்தீங்க மாமா?
ஒண்ணுமில்ல பவி, பல்லவி சரியா பேசவே மாட்டேங்கிறா. அதான் என்ன ஏதுன்னு புரியல. என்னதான் என்னைய சுத்தி சொந்த பந்தம்னு எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்திருந்தாலும் பல்லவி பேசாதது ஒரு மாதிரி இருக்கு. அங்க இருந்து இந்த மாதிரி சோகமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா எல்லாரும் கேட்பாங்கல்ல, அதான் தனியா வந்துட்டேன்.
அச்சச்சோ, ஏன் மாமா அவ உங்ககிட்ட பேசல? சொல்லுங்க, எதுவும் சண்டையா?
நான் உன்கிட்ட ஒன்று சொல்லுவேன், ஆனா நீ யார்கிட்டயும் அதை சொல்லக்கூடாது, சரியா?
என்ன மாமா, அந்த பல்லவி கல்யாணம் வேணான்னு சொல்றாளா? சொல்லுங்க.
ஆமாம் பல்லவி, அது எப்படி உனக்கு தெரியும்?
ஐயோ, அவசரத்துல நாமளே வாயை விட்டு வளரட்டுமா? இல்ல மாமா, அப்படி இருக்குமான்னு கேட்டேன்.
ஆமாம் பவி, இந்த கல்யாணம் நடக்கணும்னு பிடிவாதமா இருந்தவ அவதான். ஆனா இப்ப கல்யாணம் வேணவே வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
மாமா, உங்களுக்கு இந்த கிராமத்து பொண்ணுங்களை பத்தி சுத்தமா தெரியல.
ஏன் பவி அப்படி சொல்ற?
மாமா, நீங்க இப்ப கிராமத்துக்கு புதுசா வெளியூர்ல இருந்து வந்தீங்கல்ல, அதனால உங்களை பார்த்து லவ் பண்ணிருப்பா. திடீர்னு கல்யாணம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு உள்ளூருக்குள்ளேயே கட்டிக்கிறதா? ஐயோ, நம்ம வெளியூர் மாப்பிள்ள நினைச்சு தானே லவ் பண்ணோம். இப்போ ஊருக்குள்ளேயே கல்யாணம் பண்ணா எங்கேயும் வெளியூர் போக முடியாது, சுத்த முடியாதுன்னு நினைச்சு உங்களை வேணான்னு சொல்லியிருப்பா. அது இல்லாம இந்த கிராமத்து பொண்ணுங்களுக்கெல்லாம் இந்த டவுன் பசங்களை தானே பிடிக்கும். ஆனா டவுன்ல இருக்க எனக்கெல்லாம் உங்களை மாதிரி கிராமத்து பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும். <laughs> நீங்க மட்டும் கொஞ்ச நாளைக்கு காத்திருந்தீங்கன்னா நான் தான் உங்களை கல்யாணம் பண்ணி இருந்திருப்பேன் தெரியுமா? நீங்க முதல்ல ஃபீல் பண்ணாதீங்க. ஒருத்தவங்க நம்மளை விட்டுட்டு போறாங்கன்னா அதை விட பெட்டரா ஒன்று நமக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். உங்க மனசுக்கு பிடிச்ச பொண்ணு உங்க கண்ணு முன்னாடி உங்களுக்கு நேரா கூட இருக்கலாம், ஆனா உங்களுக்கு தெரியாம இருக்கும். முதல்ல அந்த பல்லவி விஷயத்துல இருந்து வெளியே வாங்க. மாமா, நான் ஊர்ல இருந்து வந்து ஒரு வாரம் ஆகுது, இன்னும் இந்த ஊரை சுத்தி காட்டவே இல்லை. அப்படியே வாங்க மாமா, ஜாலியா ஊரை சுத்தி பார்க்கலாம். உங்களுக்கும் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும்ல.
சரி பவி, எல்லாம் நல்லதா நடக்கும்னு நினைக்கும். சரி வா, நான் உனக்கு ஊரை சுத்தி காட்டுறேன்.
So sweet.
ஏ தங்கமயிலே, அவ வீட்டுக்கு முன்வாச வழியா போனா நான் இவளை கட்டி வச்சிருப்பா. அதனால கொல்லப்புறமா போய் அந்த பண்ணையார் முதல்ல பல்லவிக்கிட்ட அது போல சொன்னாலா இல்லையான்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்.
சரி சரி, தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கலாம். ஆமா மைனி, அதுக்கு பிறகுதான் அந்த கீரை நல்லா வச்சு நசுக்கு நசுக்குன்னு நசுக்கணும் மைனி. ஆ,
ஹே பவி, பாத்து
தங்கமயிலே, தங்கமயிலே, இங்க கொஞ்சம் பாரு. என்னடி என்ன?
ஆமாமா, கோல நல்லா அடிபட்டு இருக்கு. இனி ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது.
பாத்து கவனமா நடக்கிறது இல்லையா? இப்ப என்ன செய்யறது? எப்படி வீட்டுக்கு வருவ?
என்ன மாமா, இனி தூக்கிட்டு போக மாட்டீங்களா?
ஐயோ, என்னாலெல்லாம் தூக்க முடியாது. வேணா என் ஷோல்டரை பிடிச்சுக்கோ, அப்படியே மெதுவா நடந்து வா.
ம் சரி.
ஏ தங்கம், என்னடி இது? அந்த கீதா என்னன்னா பண்ணையாரம்மா தான் கல்யாணம் வேணான்னு சொன்னாங்கன்னு சொன்னா, ஆனா இங்க வந்து பார்த்தா இப்படி ஒரு கூத்து நடக்குது. எவடி அவன்? நல்லா குரங்குக்குள்ளாவ மாட்டி பேண்ட் சட்டை போட்ட மாதிரி இருக்கா.
மைனி, காதுல வாங்குனியா? மாமா மாமான்னு சொல்றா மைனி. இதுக்குதான் இந்த பணக்கார பயலுவலை நம்ப கூடாது. கல்யாணம் நடத்துற மாதிரி நடத்திக்கிட்டு இங்க அவன் என்ன கன்றாவிய பண்றான் பாத்தீங்களா? ஆமாண்டி ராதிகா, ஆமா. நானும் சரி, இவன் நம்ம தங்கச்சியை நல்லா பார்த்துப்பா, நல்ல பையனை நினைச்சி நாம இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கொடுக்கலான்னு பார்த்தா இவன் என்னன்னா கழுத்து மெட்ல ஒருத்தி கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கானே. சும்மா விடக்கூடாது இந்த பயலை, சும்மாவே விடக்கூடாது. நம்ம தங்கச்சி வாழ்க்கை வீணாக்குன இவனை ஓட ஓட ரோட்ல பெட்ரோல் ஊத்தி கொளுத்தணும்.
இப்பவே வா, ராசாத்திய காட்டையும் மாமாட்டையும் சொல்லணும் இந்த விஷயத்த. இந்த பண்ணையாருக்கும் அவங்க மௌனலுக்கும் என்ன? ஊர்ல பணம் வச்சிருந்தா அவங்க பெரிய இவங்கள. இவன் இருக்கிற முகர கட்டைக்கு இவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா? ஆனா நம்மளையே நல்லவ மாதிரி நடிச்சு ஏமாத்திட்டான் பாரு. இதுதான் என்னால நம்ப முடியல.
ஊரை கூட்டுங்கடா, பஞ்சாயத்தை வைங்கடா. இப்படி எல்லாம் நீ கத்துனா அவங்க சத்தம் கேட்டு நாயை தான் அவுத்து விடுவாங்க. பேசாம பொத்திக்கிட்டு வா. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். இப்படிப்பட்ட பாவி பயலுக்கா என் தங்கச்சியை கட்டி கொடுக்கணும்? கூடாது தங்கம், கூடவே கூடாது. இப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டத்தை அனுபவிக்கிறதோட காலம் முழுக்க கன்னி பண்ணாவே உன் வீட்டுல இருந்துடலாம்.
ஏய், முதல்ல என்ன ஏதுன்னு விசாரிக்கும். நிஜமாவே அவன் கெட்டவனா இருந்தா இப்ப அவன் என்னை தூக்கிட்டு போங்கன்னு சொல்லும்போது ஏன் என் சொல்ற பிடிச்சிக்கிட்டு வான்னு சொன்னா தூக்கிட்டுல போயிருக்கணும்.
அதுக்கு முன்னாடி அவன் என்னெல்லாம் பண்ணானோ யாருக்கு தெரியும்? நீயா பார்த்த?
இங்க பாருடி ராதிகா, கண்மூடித்தனமா யாரையும் தப்பு சொல்லக்கூடாது. அப்புறம் அந்த கீதாவுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் உண்டு? முதல்ல என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு கேட்கணும், சரியா?
ஆமா ராதிகா, ஆமா. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அப்படி மட்டும் இவன் என் தங்கச்சிக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சிருந்தா அந்த இடத்துல இவன் வாயை வெட்டுவேன். இவ வருத்தி எதுக்கெடுத்தாலும் வெட்டுவேன் குத்துவனுக்கிட்டு. போடி, முதல்ல இந்த கல்யாணத்தை தடுக்கணும். அதுக்கு பிறகு மத்த எல்லாத்தையும் பேசிக்கலாம்.
ஏய் பாப்பா, என்னடி ஆச்சு? ஏன் எங்க அடிபட்டுச்சு? காமி ரொம்ப வலிக்குதா? பல்லவி, முதல்ல அவளை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வா, அங்க போய் பேசிக்கலாம். நான் வர மாட்டேன், அம்மா திட்டும், நான் வீட்டுக்கு வர மாட்டேன். ஏ அம்மா திட்ட மாட்டாங்க, வாடி. இல்ல, ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிடுச்சு, வீட்டுக்கு வந்தா அம்மா திட்டுவாங்க, ஏன் விளையாட போனேன்னு கேட்பாங்க. நான் சொல்லிக்கிறேங்க, பாருடி ட்ரெஸ் எல்லாம் எவ்வளவு அழுக்கா இருக்கு, வாடி. ஏய் பல்லவி, அங்க பாரு கொஞ்சம். பாப்பா, கால்ல எதுவும் காயம் இருக்கா? காயெல்லாம் எங்கேயும் இல்ல. பல்லவி, பாப்பா பெரிய மனுஷி ஆயிட்டா. ஏய் பெரிய பிள்ளை.
சரி பல்லவி, ரொம்ப நேரம் இங்கேயே இருக்க வேணாம், வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வா முதல்ல. அவளுக்கு அத்தை நீ தானே, உன் சேலையால அவ முகத்தை மறைச்சி வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வா. அத்தை வயிறெல்லாம் ரொம்ப வலிக்குது அத்தை, ஏன் அத்தை? ஒன்றும் இல்லை தங்கம்மா, ஒன்றும் இல்லை, வா வா வீட்டுக்கு போலாம் வா. பல்லவி நீ கூப்பிட்டுட்டு வா, நான் அக்காட்ட போய் விஷயத்தை சொல்லி எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்றேன். சித்தி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அம்மா முறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க சித்தி. மைனி ஐயோ நான் சொன்னா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க மைனி. பெரிய பாப்பா, அடியே அடி அறிவு கட்டவள இங்க வாடி. மைனி நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. பல்லவி நீ பேசாம போயிடு, இவள எதுவும் சொல்லாம அப்படியே விடுறதுதான் தப்பா போச்சு. எங்க அந்த விளக்கமாறு எடு, இன்னைக்கு குடுக்கற குடுப்புல வீட்டை தாண்டி வெளியே போக கூடாது. இக்கா இக்கா என்ன சொல்ல வரம்னு கேளுக்கா. இக்கா என்னக்கா இப்படி வயசு பிள்ளைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க? நீங்க எல்லாரும் சேர்ந்து இவளுக்கு குடுக்கற சல்லந்தான் இப்படி கெட்டு போய் நிக்கிறா. ஆம்பளை பையனோ கூட இவளுக்கு என்ன விளையாட்டு சொல்லு, என்ன விளையாட்டு? வீட்ல எதுவும் வேலை செய்ய சொன்னா செய்யறது கிடையாது, அப்படியே ஊர் சுத்த கிளம்பிடுறது. எம்மா எம்மா நான் போகலம்மா, பாப்பா நம்ம கூப்பிட்டா நான் வரலன்னு நம்ம சொன்னேன். அவ சின்ன பிள்ளை, அவளுக்கு என்னடி தெரியும்? உடனே படியை தூக்கி அவ மேல போடுறியா? எக்கா சொல்றத கேளுக்கா, கொஞ்சம் நிறுத்துக்கா. பாவம் அவளே கீழே விழுந்து வந்திருக்கா, அவளை போட்டு அடிக்கிற. என்ன கீழே விழுந்துட்டாளா? நல்லா வேணும், ஒரு நாளும் சொல் பேச்சு கேட்கறது கிடையாது. எங்க அடிபட்டுச்சு காமி? தண்டம் தண்டம் அவ்வளவு தண்டம். போய் எப்படாவது கையை காலை உடச்சுக்கிட்டு வந்தா நாலு பொண்ணு எவன்ட்டி கட்டிக்குவா? தீனி மட்டும் நல்லா மாடு மாதிரி சாப்பிடுறல. எப்பா மிச்சர் தான் வேணும், எப்பா பண்ணு தான் வேணும்னு கேட்டு கேட்டு வாங்குறல, கீழே விழுந்துக்கிறேனே. ஏம்மா அந்த கீரை பெரியம்மா மாவை தான் தள்ளி விட்டம்மா. பாப்பா அவளை கொண்ட மண்டை கொண்ட மண்டைன்னு சொன்னால, அதனால என்னையும் பாப்பாவையும் பிடிச்சு தள்ளி விட்டுட்டாமா. எங்க வா, அவளுக்கு என்ன இதே வேலையா போச்சே. அவ மாவளை இந்த மாதிரி தள்ளி விட்டா சும்மா இருப்பாள? அந்த கொண்ட மண்டையை தொட்டுட்டா போதும், அப்படியே அவ ஆத்தா கிட்ட போய் என்ன சண்டை இழுத்து விடுவா. இப்ப பாரு, தள்ளி விட்டு எம்பிட்டு ரத்தம் வருது பாரு. இந்தா அந்த கீதா கிட்ட போய் உன் மவ தள்ளி விட்டு எவ்வளவு காயத்தை பாருன்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்குள்ள வர. அது வரைக்கும் இந்த வீட்டுல காலடி எடுத்து வைக்க கூடாது. அப்படி வச்ச அருவாமனை எடுத்து காலை வெட்டி விடுவோம் பாத்துக்க. போடி போ, ஏன் அப்படியே நிக்கிற? வீட்டுல மட்டும் நல்லா வாயாடுறது, வெளியில எவகிட்டையும் போய் எதுவும் பேசுறது கிடையாது. சரி எதுவும் சொல்லக்கூடாது, சின்ன பிள்ளையாச்சு சின்ன பிள்ளையாச்சுன்னு போனா உனக்கு என்ன? ஏன் மைனி இன்னும் ரெடி அவளை அடிச்சுங்க, அப்புறம் நான் ஏதாவது சொல்லிடுவேன் பாத்துக்கங்க. அவ ஒண்ணும் சின்ன பிள்ளை கிடையாது, இப்ப பெரிய மனுஷி ஆயிட்டா. அத்தை ஒரு பக்கம் சித்தி ஒரு பக்கம்னு சப்போர்ட் பண்ணுங்க. இங்க எது கண்டிச்சு வளர்க்குறீங்களா? மைனி நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேக்குறீங்களா? ஏதோ விளையாட்டு பிள்ளைங்க தள்ளி விட்டுட்டாளுங்க, அதுக்கு என்னப்பா சண்டைக்கு போய் நிக்கிறீங்க? சண்டை போட்டா எல்லாம் சரியா போயிடுமா? சின்ன பிள்ளைங்க அப்படி இப்படி இருக்கதான் செய்யும். இந்த இன்னைக்கு சின்ன பிள்ளைங்க சண்டை போட்டுச்சுன்னா நாளைக்கு ஒண்ணு சேர்ந்துருங்க. அதை ஒரு காரணமா வச்சு பெரியவங்க அடிச்சுக்கிட்டா அது காலத்துக்கும் அப்படியே சண்டையா தான் இருக்கும். ஏற்கனவே அந்த கீதா மைனிக்கும் நமக்கும் சுத்தமா ஆகாது. இதுல நீங்க வேற இப்ப திரும்பவும் மல்லுக்கு போய் நிக்க போறீங்களா? ஐயோ நான் ஒருத்தி சொல்ல வந்ததையே மறந்துட்டு பாருங்க. நீங்களாச்சு உன் அண்ணன் பிள்ளையாச்சு, எனக்கு தெரியாது, நான் போறேன், என்னைய ஆளை விடுங்க. மைனி நில்லுங்களேன், நில்லுங்க, உங்க இடையில நான் வரலம்மா. ஐயோ மைனி, பாப்பா பெரிய மனுஷி ஆயிட்டா, சும்மா விளையாடாத. உங்களுக்கு இதே ஒரு பேச்சு. அத்தை மருவனை கிண்டல் பண்றதுக்கு ஒரு அளவே இல்லாம போயிடுச்சுல. இக்கா நெசமா தாக்கா? நெசமாவா சொல்றீங்க? அடிய தங்கம், என் செல்லம், பெரிய மனுஷி ஆயிட்டீங்களே. பாமா நீ ஒண்ணு தங்கம் செல்லம் ஒண்ணு கொஞ்சம் வேணாம். இவ்வளவு நேரம் எம்புட்டு அடி அடிச்சு இப்ப அப்படியே தங்கம் செல்லம்னு சொல்லிக்கிட்டு வார. எடி அம்மனை கீழே விழுந்துட்டேன்னு கோவத்துல அடிச்சுட்டேன்டி, கோச்சு காத்துட்டு தங்கம். ஐயோ நான் ஒரு புத்தி கட்டவ. ஐயோ நேரத்துல புள்ளைய போட்டு அடிச்சுட்டேனே. வாடி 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 என் மகாலட்சுமி, வா வந்து உட்காரு சாமி. அம்மாடி மீனாட்சி, போய் சக்கரை இருந்தா எடுத்துருவா, பிள்ளைக்கு போடும் வாயில. அம்மாடி யாரடி முதல்ல பார்த்தது?
என்ன நேரத்துக்கு வந்திருப்ப? நேரம்லாம் சரியா தெரியுமா? என் பல்லவி, நாளெல்லாம் நல்லா நல்லா இருக்கான்னு போய் பாரு. தை மாசமும் அதுவும் என் பிள்ளை பெரிய மனுஷி ஆயிருக்கு. இனி எந்த கஷ்டமும் வராது வீட்டுக்கு. இனி நம்ம பிரச்சனை எல்லாம் சரியா போயிடும். எங்க அந்த தங்கம் எங்க போயிட்டாவே? ஐயோ, தாய் மாமா வீட்டுக்கு செய்தி சொல்லணும், என்னென்னமோ பண்ணணும். பிள்ளை பெரிய மனுஷி ஆயிட்டா அடுத்தது கல்யாணம் பண்ணணும். ஐயோ ஐயோ, எனக்கு தலகால் புரியல. என் மைனி, என்ன நீங்க அதுக்குள்ளே கல்யாணம் அது இதுன்னு சொல்லி பிள்ளைய பயன்படுத்துறீங்க? அவ சின்ன பிள்ளை தானே, ரொம்ப நேரமா நிக்கிறா பாருங்க. உட்கார வைங்க போயிட்டு. ஏம்மா, அதெல்லாம் நீங்க தான் செய்யணும். எனக்கு சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. இம்புட்டு நல்லா சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ வளர்ந்து பெரிய மனுஷி ஆனதும் எனக்கு அப்படியே ஒன்றும் சொல்ல முடியலம்மா. நான் போய் உன் அண்ணன் கிட்ட சொல்லிட்டு வரேன். ஏ தங்கம் வாடி, என்ன ஆச்சுன்னு தெரியுமா? ஒரு முக்கியமான விஷயம் நடந்துக்குடி.
மைனி, நானும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லதான் வந்திருக்கேன். அதை கேட்டா அப்படியே ஆடி போயிடுவீங்க, ஆடி.
அடே தங்கம், முதல்ல இந்த சர்க்கரையை உன் வாயில போடு, அப்புறமா சொல்லு எதுவா இருந்தாலும்.
சக்கரையா எதுக்கு? அவ அவ என்ன பிரச்சனையோட வந்திருக்கா, சக்கரை குடுக்கறாளாம். ஏண்டி அங்க எல்லாமே பாழா போயிருக்கு, நீ என்னடி சக்கரைய வாயில போடு தலையில போடுன்னு சொல்லிக்கிட்டு தெரியற?
அடியே, நம்ம பாப்பா கண்மணி பெரிய மனுஷி ஆயிட்டாடி.
என்ன மைனி சொல்றீங்க, நெசமாவா? ஏ கண்மணியே, மாமனுக்கு செலவு வைக்க நேரம் வந்தாச்சு.
அதான் அத்தைக்காரங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்களே, புள்ளைய கொண்டு போய் அந்த மூலையில உட்கார வைங்க. வச்சுட்டு பக்கத்துல உலக்க அருவாளெல்லாம் எடுத்து வைங்க.
இனி ஒரு வாரத்துக்கு நம்ம வீட்டுல விருந்து சேருதே.
ஆமா மைனி, எல்லாம் உங்களோட செலவு தான். சாம்பார் ரசம்லாம் வைக்க கூடாது. நல்லா 16 வகையான சமையல், 16 வகையான கூட்டு குழம்பு கறின்னு எல்லாம் செஞ்சிருக்கணும்.
இதுதான் வாயை கொடுத்து பேச பொண்ணாக்கிக்கிறத. ஓசில விருந்து திங்களன்னு வந்தா என் தலையிலே கை வைக்கிறாள் எவ்வளவு. சரி, நம்ம அண்ணன் மாமனுக்கு நாம தானே செய்யணும், செஞ்சிடலாம் செஞ்சிடலாம்.
மைனி, பிள்ளை வேற அதே துணியோட இருக்கு. நான் தண்ணியெல்லாம் கொண்டு வரேன், நீங்க தலைக்கு தண்ணி ஊத்தி பிள்ளைய உட்கார வைங்க.
ஆ சரிம்மா, சரி சரி.